ஹாய் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம வந்து எதை பற்றி பார்க்க வரோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறப்பான தரமான ஒரு பிஆர் கேம் பிளே தான் பார்க்க போறீங்க. ஆனால் போனது ஒரு விஷயம், நடந்தது ஒரு விஷயம், அப்புறம் லாஸ்ட்டாக முடிஞ்சது ஒரு விஷயங்கிற மாதிரி வேறு லெவலில் இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா சரியான ட்விஸ்டெல்லாம் இருக்குது. கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா கம்மியான நிமிஷம் தான் இருக்குது, ஒரு ஆறு நிமிஷத்துலேயே முடிச்சிருப்பேன். வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா எப்பவும் சொல்கிற மாதிரி தான் மறக்காம ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த மாதிரி வெறியான வீடியோஸ்லாம் நம்ம வந்து தினமே அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் சேலஞ்சில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே பதினொன்றுங்க. மறக்காம வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பதினோரு நாள் இதுவே பெரிய அச்சீவ்மெண்ட் மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினோரு நாள் கண்டினியூட்டியாக நான் வீடியோ போட்டது இல்லை. ஆடிக்கு ஒரு வாட்டி அமாவாசைக்கு ஒரு வாட்டி போடுறவங்ககிட்ட திடீர்னு தொடர்ந்து வீடியோ போடணும்னு எப்படி முடியும்? இதுவே பெரிய அச்சீவ்மெண்ட் மாதிரி தான். நம்ம கண்டிப்பாக இதை முடிச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாள் கன்ஃபார்ம் வீடியோ இறக்கி ஆகிறோம். என்ன சொல்கிறீங்க? இறக்கி ஆகிறோம். சரி ஓகே நண்பா, வளவல்னு பேசுனது போதும். வளவல்னு பேசினா வீடியோவில் போயிடலாம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது டிஜே ஸ்வீட்டி சேனல், நான் உங்கள் சிவா. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
I'm coming home, I'm coming home. Tell the world I'm coming.
சரி ஓகே ரைட் நண்பா, வீடியோவில் வந்தாச்சு. இந்த மேட்ச் யார் யார் ப்ளே பண்ணிருக்கோம் பார்த்தீங்கன்னா நான், அப்புறம் என் தம்பி, அண்ணன், அப்புறம் அக்கான்னு சொல்லிட்டு நாலு பேர் தான் வந்திருக்கோம். இந்த மேட்ச் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா லீஃப் வில்லேஜில் போயிட்டு கண்டென்ட் எடுக்கலாம்டா, புதுசாக இடம் விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஆனால் போனது அதுக்காக என்னென்ன நடக்குதுன்னு வரிசையாக பார்த்து தெரிஞ்சுவாங்க. ஃபஸ்ட்டு ஒரு லான்ச் பேட் போட்டிருப்பான், மரத்தில் மட்டும் கீழே விழுந்துருப்பான். அதுக்கே எங்கள் அக்கா சொல்லியிருப்பாங்க, என்ன ப்ரோ நீங்கள் இறக்கி விடுற இடம்லாம் மரத்தில் மட்டும் கீழே விழுற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இனிமேல் அப்படி நடக்காதுன்னு சொல்லிட்டு திரும்பி லான்ச் பேட் போட்டு வந்தால் திரும்பி பார்த்தீங்கன்னா மரத்தில் தான் முட்டிட்டு விழுகுறான். அடே என்னடா இது நமக்கு வந்த சோதனை அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு ஒருத்தருக்கு ஒன்று நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தா கண்டிப்பாக நடந்து தான் தீரும். அது யாராலே மாற்ற முடியாது. அந்த மாதிரி தாங்க இந்த இடத்துல பாருங்க வந்து கலாய்க்கிற மாதிரி எமௌண்ட்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரே அசிங்கமாக போச்சுங்க, என்ன குமாரி இப்படி மாட்டிக்கிட்டியா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சரி right, back to the topic. இந்த இடத்துல போய் கண்டென்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நானும் பார்த்தீங்கன்னா குடுகுன்னு லீஃப் வில்லேஜ் பக்கம் ஓட ஆரம்பிச்சிருவேன். இந்த இடம் பார்த்தீங்கன்னா எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம நார்மலாக அனிமையில பார்க்குற மாதிரி இல்லைனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு அளவு பார்த்தீங்கன்னா வேற லெவல்லே பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கா பிடிக்கலாம்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கண்டென்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு லீஃப் வில்லேஜ் வந்தா இங்க ஒரு எனிமே நம்ம கிட்ட வந்து சரசம் பண்ணிக்கிட்டு இருப்போம். அடே யாரா நீ அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவனை அடிச்சு நம்ம அக்கா மேலே அனுப்பிவிடாங்க. திரும்ப இவனை நம்ம கில் பண்ணி பரலோகத்துக்கு அனுப்பியாச்சு. வேற லெவலில் முடிச்சு விட்டு நாங்கள் கண்டென்ட் எடுக்க வந்தா எங்கள் கண்டென்ட் கேட குறுக்க வரேன்னு சொல்லிட்டு வேற லெவலில் எமௌண்ட் போட்டு ஃபன் பண்ணிக்கிட்டு இருப்போம். இது வந்து யாரும் சீரியஸாக எடுத்துக்காதீங்க. எங்கள் கண்டென்ட் குறுக்க வந்தாலும் சொல்லி பண்ணா பண்ணது தான், யாரும் சீரியஸாக எடுத்துக்காதீங்க, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கில் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் நம்ம வந்து முடிச்சு விட்டாச்சு இவனை. வேற லெவலில் பார்த்தீங்கன்னா இவனும் இந்த டெத் ஆகிற வரையும் எங்களை பார்த்துக்கிட்டு இருக்கான். என்னடா இவங்க ரெண்டு பேரும் நம்மளை பார்த்து எமௌண்ட் போட்டுட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருந்தான். ஒரு வழியா பார்த்தீங்கன்னா அவனும் டெத் ஆகிட்டான். சோனு வந்துட்டுங்க. அடே என்னடா இது, ஃபஸ்ட்டு கண்டென்ட் எடுக்கலாம்னு வந்தோம், ஒரு எனிமி வந்தான், அப்புறம் கண்டென்ட் எடுக்கலாம் பார்த்தா சோனு வேறு வந்துட்டுங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த மேட்ச் கண்டென்ட் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம கிளாக் டவர் வந்தாச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த நூறு புல்லட் கண்ணு கிடச்சிரும். இதுக்கப்புறம் மேட்ச் எந்த அளவுக்கு சீரியஸாக எந்த அளவுக்கு வெறியா போகுதுன்னு மட்டும் பாருங்களேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட்லேருந்து ஒருத்தன் அடிக்கிறான். என்னடா பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு வாழை போட்டு அப்படியே பின்னாடி நம்ம டீம் கிட்ட ஓட்டிட்டேன். இந்த மாதிரி ஸ்குவாட் மேட்ச் ப்ளே பண்ணும்பொழுது நம்ம மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டீம்மேட்னாலும் பக்கத்தில் வச்சுக்கணும். ஏன்னு திடீர்னு நம்ம நாக் ஆகிட்டோம்னா ரிவ்யூ பண்ண அவங்க தான் இருக்காங்க. அதனால மேக்ஸிமம் டீம்மேட் பக்கத்துல இருக்க பாருங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா நானே என் டீம்மேட் வந்துருவேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே பண்ணி ஒருத்தனை வேற லெவல் நாக் பண்ணியாச்சு.
அப்படியே குடுக்குனோடி அவனை கில் எடுத்துட்டு அவன்கிட்ட லூட் என்னடா இருக்குன்னு பார்த்தா அந்த அளவுக்கு பெருசாக ஒன்று வச்சிடலங்க. சரின்னு சொல்லிட்டு டிராக்டருக்கு திரும்பி வரலாம்னு பார்த்தா இங்கே திரும்பி ரெண்டு பேரும் மாற்று அவனை பாருங்க. வேற லெவலில் ஒரு சம்பவம் இப்போ இருக்கு, வெயிட் பண்ணி பாருங்க. இந்த இடத்துல ஒரு ஃபயர் ஸ்டைல் ஜுட்ஸுவை போட்டு விட்டேன். பார்த்தீங்கன்னா ஆள் திடீர்னு டேமேஜ் விழுவோம், முப்பது டேமேஜ் வாங்கிட்டு உள்ள வருவான். இப்போ ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக எனக்கு ஒரு சம்பவம் நடக்கும் பாருங்க. இந்த இடத்துல வாட்டர் ஸ்டைல் ஜுட்ஸு யார் போட்டான்னு தெரியல, அப்படியே வெளில போயிட்டு அடிப்போம் பாருங்க. ஃபுல்லாக மண்டே இறக்கி புல்லட்டு. ஏ எப்படிரா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. எப்படியோ ஒருத்தனை முடிச்சாச்சு. அப்புறம் ரெண்டு பேர் வந்து கஷ்டப்பட்டு உசுரை கொடுத்து அடிச்சுக்கிட்டு இருந்தா கடைசியாக தான் வந்தார் விநாயகங்கிற மாதிரி. வேற லெவலில் நம்ம சாஸ்கே ப்ரோ வந்து எப்படி ஓசிகள் தட்டு வர மட்டும் பாருங்க. எனக்கு ஒரே வருத்தப்பா வருத்தம் அப்படிங்கிற மாதிரி தான் தட்டி எரிஞ்சிட்டாரு. சரி ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்குவாடை முடிச்சு விட்டு வேற லெவலில் பார்த்தீங்கன்னா எமௌண்ட் போட்டு அவனை வெறுப்பேற்றிக்கிட்டு இருப்போம். இந்த மேட்ச்சில் என்னன்னு தெரியல, எவன் அடிச்சாலுமே நான் வந்து எமௌண்ட் போட்டுக்கிட்டு இருந்தேன். எப்போதும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் நான் பண்ண மாட்டேன், யாருன்னே தெரியல. இந்த மேட்ச் நம்ம கண்டென்ட் எடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு விரக்தியில கூட இருக்கலாம். அந்த டீம் பார்த்தீங்கன்னா சாவுற வரையுமே எங்களை பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க போல. கடைசியாக பார்த்தீங்கன்னா சோன் வந்துட்டுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல டிராப் ஃபுல் பண்ணிட்டு இருந்தோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பைக்கில் போயிட்டு இருந்தான். சீரியஸாக அடிச்சிட்டு இருக்கும் பொழுது அடே எனக்குன்னே வருவீங்களாடா, என்கிட்ட சரசம் பண்ணுறதுக்கு உங்க வாத்தாப்பா பெற்று விட்டுருப்பாங்களாடா அப்படிங்கிற மாதிரி நம்ம சாசுகே ப்ரோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாட்டர் ஜூஸை போட்டுருவா பாருங்க. எனக்குன்னா ஒரே வருத்தப்பா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சோன் நம்மளை விட்டு மிஞ்சி போயிட்டு இருக்கு. நம்ம சாசுகே ப்ரோ ஒரு வேலையை பார்த்துட்டாரு பார்த்தீங்களா, வாட்டர் ஸ்டைல் ஜூஸை போட்டு விட்டு அதில் பார்த்தீங்கன்னா சோன் போனே தெரியல. ஹச்பி ரொம்ப லாஸ் ஆன பிறகு தான் நானே கண்டுபிடிச்சேன், ஐயோ சோன் போயிட்டாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா சோனுக்குள்ள வந்தாச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம சாசுகே ப்ரோவை சம்பவம் பண்ணிடுவாங்க. யாரா சம்பவம் பண்ணான்னு சொல்லிட்டு கார்ல இருக்கிறவன் அடிப்பேன். பார்த்தீங்கன்னா நம்ம டீம்மேட் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க கில்ல. பாடா அவனை ஒரு வழியாக முடிச்சாச்சுடா அப்படின்னு பார்த்துட்டு சொல்ல பார்த்தீங்கன்னா பின்னாடி இருந்து ஒருத்தன் அடிக்கிறான். அடே யாரா நீ கோமான்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு ஃபயர் ஸ்டைல் ஜுட்ஸுவை போட்டு விடுவேன். ஆனால் பார்த்தீங்கன்னா எந்த பயனுமே இல்லடா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பாதிலே ஸ்டாப் ஆகிட்டு ஃபயர் ஸ்டைல் ஜுட்ஸு எனக்கு ஒரே வருத்தம்பா அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இந்த ஒரு நருட்டோ ஈவெண்ட்லேயே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பவர்னா இதுதாங்க சொல்லுவேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா குளோவால் போட்டிருந்தாலே பார்த்தீங்கன்னா சரியான டேமேஜ் கொடுக்குது. அதனால பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் பவர் குறைச்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்பவே பவர்ஃபுல்லான இதாக இருக்குங்க. சத்தியமாக சொல்கிறேன், இது தப்பிக்க முடியாது. எனிமி வந்து எங்கேயுமே தப்பிக்க முடியாது, ஓட முடியாது, ஒளிய முடியாதுங்கிற மாதிரி தான் சரியான பவராக இருக்குது. அதுவும் இல்லாமல் நான் நிறைய மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஃபயர் ஸ்டைல் ஜுட்ஸுவை போட்டு நம்மளை முடிச்சு விட்டுறானுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இறங்கி வந்துட்டு இருப்பான் பாருங்க. வேற லெவலில் அவனை முடிச்சு சம்பவம் பண்ணிட்டாச்சு. அப்படியே கில்ல கன்ஃபார்ம் பண்ண நினச்சி ரொம்ப நேரம் அடிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனால் பார்த்தீங்கன்னா கில்ல கன்ஃபார்ம் பண்ண முடியாது. அவன் பார்த்தீங்கன்னா பாறைக்கு வேண்டி ஒளிஞ்சிருவான். சரி ரைட்டுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக அவன் கில்ல கன்ஃபார்ம் பண்ணிட்டு குடுக்குன்னு ஒரு ரஷ் பண்ணி போயிட்டு இருப்பேன். சோனுக்கு வெளில பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் அட்டாக் பண்ணிட்டு இருப்பானுங்க. அதில் பார்த்தீங்கன்னா குளோவாலெல்லாம் உடச்சு விட்டு நம்மகிட்ட நூறு புல்லட் கண்ணு இருக்குடா, குளோவாலாம் போட்டிங்கன்னா முடிச்சு விட்றோம்டான்னு சொல்லிட்டு வெறித்தனா குளோவாலாம் உடச்சிட்டு இருப்பான். அதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் சோன்லேயே டேமேஜ் ஆயிடுவான், எண்டே டேமேஜ் ஆகி வெறியா நாக் பண்ணிடுவேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தரம் பார்த்தீங்கன்னா அவனோட கில்லையும் வேற லெவலில் கன்ஃபார்ம் பண்ணியாச்சு ஒரு வழியா. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஜோனுக்கு போயிட்டு வந்தாச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் எனிமி ரெண்டு பேர் இருக்காங்க. நானும் நம்ம அக்காவும் இருக்கோம், எனிமி ரெண்டு பேர் இருக்கானுங்க. சரின்னு சொல்லிட்டு வர்றப்ப பார்த்தீங்கன்னா சரியான டேமேஜ் கொடுத்துருவேன். இந்த இடத்துல ஒரு ஃபயர் ஷெல் டுட்ஸோ போட்டு விட்டா குளோவால் எப்படி உடச்சிட்டு போகுது பாருங்க. ஒரு வாட்டி தான் விட்டேன், குளோவால் உடச்சிட்டு எங்கேயோ போய் அடிக்குது. என்னடா பவர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அதில் கடைசி சோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் டைம் இந்த பவரை யூஸ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா எனி மேலே படலங்க. எனக்கு ஒரே வருத்தம்ப்பா, எத்தனை வருத்தம் தான் இந்த மேட்ச்சில் நானும் சொல்கிறேன்னு தெரியல. அப்படி தான் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஃபைனலி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு எனிமி மோகோ பவர் காட்டிக்கிட்டு இருந்துச்சு. சரியான டேமேஜ் கொடுப்பேன். அது கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தான் நாக்கான மாதிரி இருந்துச்சு. ஆனால் அந்த கில்ல பார்த்தீங்கன்னா நம்ம அக்கா கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. சரி ரைட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் ஒரே ஒருத்தன் தான் இருக்கான். அவன் எங்க இருக்கான்னு சொல்லிட்டு நானும் குடுகுண்டு அடிக்கிட்டு இருப்பேன். அப்போ தான் நம்ம டீம் ரெண்டு பேர் கத்திக்கிட்டு இருப்பாங்க, பின்னாடி நிற்கிறான் ப்ரோ எனிமி அப்படின்னு சொல்லிட்டு. சரி ரைட்டான்னு சொல்லிட்டு அவனே வேற லெவலில் பார்த்தீங்கன்னா கில்ல கன்ஃபார்ம் பண்ணி தரான். பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் போய் அடிச்சிருப்போம். இந்த ஒரு பிஆர் கேம் பிளே எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நான் சேனல் போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த மாதிரி வெறியான கேம் பிளே எல்லாம் பார்க்க நம்ம சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
சரி ஓகே நண்பா, ஃபைனலி பார்த்தீங்கன்னா வீடியோட எண்டிங் வந்தாச்சு. இத்துடன் உங்களிடமிருந்து இனிதை விடைபெறுவது உங்கள் டிஜி வெட்டி. இதேமாதிரி தரமான வெறியான சிறப்பான ஆடுது ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye bye guys, see you next video.
YouTube சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.